அப்புறம் நீ ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு இருக்கப்ப அடிச்சு துரத்திட்டாங்க, ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க.
சாயந்தரம் திரும்பி வரக்குள்ள பையனை மறைச்சி மறுபடியும் ஜாதி பேரை சொல்லி பரநாயை எப்படியோ உங்களுக்கு போகிறதுக்கு என்ன பாதையா அது, அந்த பாதையில் போகக்கூடாதுன்னு பையனை காதோட அடிச்சுட்டாங்க.
பரண ஐயா இங்கே வரீங்க, என் பாதையில் அடி வைக்காதீங்க அப்படிலாம் சொல்லி எங்களை திட்டுறாங்க.
ரொம்ப அவதூறான வார்த்தை. பற இங்க என்ன வேலை?
அதான் இத்தனை ஆண்டு காலமா நான் வன்னியரா இருந்ததுக்கு என்ன அர்த்தம் கேட்டா, நீ உள்ள வந்தனா நான் இத்தனை வருஷமா வன்னியரா இருந்தது என்ன அர்த்தம்? நீ எனக்கு என்னைக்குமே கீழே தான், நீ உள்ள வரக்கூடாது. நீ கோயிலுக்குள்ள வந்தனா கோயில் ரொம்ப தீட்டு போயிடுச்சிடும். பறிச்சு உனக்கு எப்படி நீ இங்க வந்து நீ எல்லாம் மருந்து மாத்திரை வாங்கலாமா? நீ கோயிலுக்குள்ள போயிட்டா உனக்கு அம்மா துணிச்சல் வந்துருமா உனக்கு?
என்ன ஏன் எங்களை அடிக்கிறீ அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் பறக்கழுத பறக்கழுத ஏன் இங்க எங்க பாதையில நடக்கிற, எதுக்கு நடக்கிற நீ, போங்க போங்க அப்படின்னு சொன்னா அந்த பறக்கழுத என்னன்னு கேட்டதுக்கு நான் ஆட்டை விரட்டினேன்னா அடுத்தவங்க கேட்கறதுக்கு சொல்றாங்க அவங்க. அப்படின்னா நாங்க ஆடா மாடா?
இந்த மாதிரி இன்னைக்கு இந்த அம்மா பரணாயிங்களா வராதீங்கன்னு சொல்றாங்க. அது மாதிரி நாளைக்கு எல்லாரும் சொல்றாங்க, சொல்ல மாட்டாங்கன்னு என்ன சார் நிச்சயம்? இதுவரை இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு யாரும் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கல.